மோடிக்கு ஓட்டு போடுபவர்களாம் சாத்தான் அப்படின்னு நாம சொல்லல, இந்த சாமியார் சொல்றார்.
संस्कृति से मतलब है, चुनाव के लिए मरा।
இவர்களுக்கு ராமர் பற்றி கவலையே இல்லை, தேர்தலுக்காக சாகிறார்கள். மோடி யோகி ராம் பெயரையும் இந்துத்துவா பெயரையும் சொல்லி ஏமாற்றுகிறீர்கள். நாட்டுக்கு புத்தி சொல்லியே
डरवा दिया इन लोगों ने, ऐसे डरवा दिया कि चुप।
என்ன செய்வது? மோடியை எதிர்த்து பேசாத என இவர்கள் மிரட்டி வைத்திருக்கிறார்கள். எதிர்க்கும் எங்களையும் கொன்று போடுவார் மோடி. மக்களும் சாத்தான், அவர்கள் ராஜாவும் சைத்தான். மோடியை சாத்தான்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேடி கேட்குறாங்க. கொலைகார மோடிக்கு ஓட்டு போடுற மக்களும் சைத்தான்கிறார். இந்துக்கள் மூளையில் குவிந்திருக்கும் குப்பை எப்போது போகும் முட்டாள் மக்களேங்கிறாரு. சனாதானிகளே, காசுக்கும் மதுவுக்கும் விலை போன நீங்கள் ராமர் பெயரை சொல்வது முட்டாள்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜக எம்பிக்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதாக சொல்கிறார்கள். பாஜக அரசு மாட்டை கொல்கிறது, வியாபாரம் செய்கிறது. ராமர் பக்தர்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நன்றின்னு சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, சீங்கிறாரு. இதை பார்த்தா சங்கிகள்லாம் எல்லாரும் வாயிலும் வயிற்றுல அடிச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா இது சாமியாரே இல்லைன்றுவாங்க. அந்த அளவுக்கு முத்தி போனவர்கள் பக்திமான்கள் இந்த சங்கிகள். அந்த மோடி பக்திலாம் ஏறி போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மோடி, அவங்க வகைரா அமித்ஷா, இந்த யோகி இவங்கெல்லாம் சொல்கிறாங்களா, இதைத்தான் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு அவங்களாம் இருக்காங்க. ஆனால் இப்போ ஓரளவுக்கு அந்த நாட்டு மக்கள்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மோடியோட எதிர்ப்பு அளவை அப்படியே எழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வாட்டி மக்கள் எல்லாம் உஷாராக இருந்து இந்த இவிஎம்மை வந்து தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரி காணொலியை நீங்கள் அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. என்னடா மூணு தடவை சொல்கிறேன்னா, இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.